வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் என்னுடைய யூடியூப் காணொலியில் ஒரு சிறிய தோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதில் வந்து நான் என்னுடைய தோட்டத்தில் வந்து இன்றைக்கு நான் அறுவடை செய்ய போகிறேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்கள். அதோடு வந்து அந்த வெள்ளைப்பூச்சி என்று சொல்லி நம்ம அந்த அழுக்க நான் மாதிரி சில கண்டுகளில் பட்டுச்சுன்னா அந்த கண்டு இந்த இலியலை தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கியாக இருக்கும், மற்ற அந்த வெள்ளையாக படர்ந்திருக்கும். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அந்த கண்டில் அப்படி வரும். அதுக்கு நான் என்ன மாதிரி மருந்து பாவிக்கிறேன் நான் சொல்லியும் அதைத்தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வாங்க, நாங்கள் எங்களோட தோட்டத்தில் கண்டுகள் எப்படி அறுவடை செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். என்னென்ன அறுவடை செய்ய போகிறோன்னு பார்ப்போம். இதை பாருங்க, உள்ளி மரம் பாருங்க, சரியா எல்லாம் காஞ்சிட்டுது. இது ஏலியாக நட்டு ஏலியாக பிடுங்க வேணும். நான் லேட்டாக நட்டபடியாக பிடுங்கையில் பாருங்கள், இந்த தான் உள்ளி வந்திருக்குது. இப்போ எல்லா உள்ளிகளையும் நாங்கள் பிடுங்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இதுலேயும் வந்து உள்ளிகள் இருக்குது பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு விளைஞ்சிருக்குன்னு சொல்லி. இது வந்து எந்த ஒரு உரமும் மருந்து மடிக்காதபடினால இப்படி வந்திருக்கு. நீங்கள் உரம் போட்டு வளர்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மொத்தமாக வரும், வளர்ந்து விளைஞ்சு வரும். இல்லை வந்து உரங்கள் ஒன்றும் பாவிக்காதபடியாக இப்படி இருக்குது. மற்றது வந்து நான் ஏர்லியாக நடையில் நான் வந்து மார்கழி மாதம்தான் இது நட்டேன் நான், அதால தான் இப்படி வந்திருக்கு. ஏர்லியாக நட வேணும். இதில் பார்த்தீங்களன்னு சொன்னால் சும்மா ஒரு சின்ன ஒரு உருளைக்கிழங்கு மரம் நின்றுச்சு. உள்ளி பிடுங்க இந்த உருளைக்கிழங்கு மரமும் வந்து பிடுங்கப்பட்டுட்டுது. அப்போ அதில் இருந்து எடுத்த நான் இந்த உருளைக்கிழங்கு உள்ளிகள் பார்த்தீங்கன்னா தோல் எல்லாம் கருகி செத்துட்டுது. இப்போ எங்கெங்கே நிற்கின்ற உள்ளிகள் ஒன்றையும் காணையில். இப்போ நாங்கள் தேடி தேடித்தான் கிளறி எடுக்கிறேன் உள்ளி. பாருங்க, உள்ளி வந்து குளிர்காலத்தில் தான் வரும். வெயில் காலத்தில் டக்குண்டு நீங்கள் எப்படித்தான் தண்ணிகள் ஊற்றி தாண்டாலும் கருகிடும். இப்போ தேடி எடுக்கிறேன், எடுத்துட்டு நாங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து வெங்காயம் கிண்டி எடுக்கிறேன் பாருங்க. வெங்காயம் வந்து விளைஞ்சிட்டுது. அதனால நான் வெங்காயத்தை கிண்டி எடுக்கிறேன். ஏனென்று சொன்னால் இது சின்னனாத்தான் கொஞ்சம் விளைஞ்சி வரும். இதில் வந்து நான் மருந்து உரங்கள் போடாதபடியாக எனக்கு இப்படி விளைச்செல்லாம் வரும். நான் ஆல்ரெடி ஆல்ரெடி ஏர்லியாகவே நட்டுட்டேன் இந்த வெங்காயங்கள். குளிருக்கு நட்டபடியாக, குளிர்காலம் நட்டபடியாக இப்படி வந்திருக்கு பாருங்க வெங்காயம். ஆனாலும் எனக்கு நல்லா விளைஞ்சிருக்கு, கொத்தா வச்சிருக்குது பாருங்க, நல்லா கொத்தா வளர்ந்திருக்குது வெங்காயம். அதால இப்போ நான் வெங்காயத்தையும் பிடுங்கி கொள்றேன். ஏன்னா உள்ளி பிடுங்க லேட்டாயினபடியாக இந்த உள்ளி வந்து எங்கெங்க எல்லாம் போயிட்டுது உள்ளிகள் எல்லாம். இப்போ வெங்காயத்தை நான் ஏர்லியாவே பிடுங்கி கொள்ளுறேன். வெங்காயம் வந்து வாரக்கிழமை அளவில் தான் பிடுங்க வேணும். ஆனால் நான் இந்த கிழமையே வெங்காயத்தை பிடுங்குறேன். இதில் வந்து நான் ஆல்ரெடி வெங்காயம் பிடுங்கிட்டு இனி இதை மண்ணை நான் வந்து பதப்படுத்தி திருப்பியும் நான் இதில் வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் நட போகிறேன். அதுக்காக இப்போவே இந்த வெங்காயத்தை பிடுங்கிட்டு திருப்பி மண் பதப்படுத்தி திருப்பி வெங்காயம் நடும்போது நான் இதுக்கு மண் வந்து பதப்படுத்தி தான் திருப்பி வந்து வெங்காயம் நட போகிறேன். இப்போ நான் திருப்பி மண் வந்து பதப்படுத்தி வெங்காயம் நடும்போது உங்களுக்கு அந்த வீடியோ நான் ஃபுல்லாக போட்டு விடுறேன், எப்படி நான் மண் பதப்படுத்தி வெங்காயம் நடுறேன்னு சொல்லி. வெங்காயம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் இருந்த வெங்காயம் எல்லாம் பிடுங்கிட்டேன். அடுத்த பாக்ஸில் இருக்கிற மூன்று பாக்ஸில் வெங்காயம் இருக்குது, அதை பிடுங்கி எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து ரெண்டாவது பாக்ஸில் இருக்கிற வெங்காயம் பாருங்க, இப்படி இருக்குது. இப்போ நான் வந்து இதை பிடுங்கி எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா சில இந்த வந்து வெங்காயத்தின் சில தாள் வந்து இதாண்டுட்டுது, பழுதாகிட்டுது. அதால் தான் நான் இப்போ வெங்காயம் பிடுங்க போகிறேன். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா விளைஞ்சிருக்கு. பாருங்க எப்படி விளைஞ்சிருக்குன்னு சொல்லி நல்லா கொத்தாக வந்திருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதுக்கு ஒரு உரமோ மருந்தோ எதுக்குமே அடிக்காமல் பாருங்க இப்படி வந்திருக்குது வெங்காயம்ண்டு. அதனால் நான் திருப்பியும் வெங்காயம் நட போகிறேன். இப்போ நீங்கள் வெங்காயம் நட்டிங்களேன்டா இன்னும் கொஞ்சம் பிடுங்கும் போது ஏழா எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் பிடுங்கும் போது வெங்காயம் நல்ல இன்னும் விளைச்சல் தரும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வெங்காயம். நீங்களும் இதே மாதிரி ரெஜிபோம் பாக்ஸில் வந்து வெங்காயம் நடலாம். பாருங்க இப்படி வந்திருக்கு வெங்காயம் வந்து நல்ல விளைச்சல் வந்திருக்குது வெங்காயம். இப்போ வந்து இது மூன்றாவது பாக்ஸில் வந்து கிடக்கிற வெங்காயத்தையும் நான் அறுவடை செய்ய போகிறேன். பார்க்கவே உங்களுக்கு தெரியும் வெங்காயத்தாள் எல்லாம் எப்படி வந்துட்டுதுன்னு பாருங்க. இப்போ இதையும் நாங்கள் அறுவடை செய்துட்டு பார்க்கலாம் மொத்தமாக இவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னுடைய சின்ன வெங்காயம் வந்து மூன்று பாக்ஸிலையும் நான் அறுவடை செய்துட்டேன். பாருங்க இவ்வளோ வந்திருக்கு. இது இப்போ கட் பண்ணி எடுத்த ரெண்டரை கிலோ வெங்காயத்துக்கிட்ட இருக்கும். நான் இப்படியே தாளோட வெயிலில் காய வச்சுட்டு கட்டி வச்சிருந்தா பழுதாகாது, முளை வராது. அதால் நான் இப்போ இதை வெயிலில் இப்படியே காய விட போகிறேன். இங்கே லண்டனில் வந்து நல்ல வெதர். இப்படியே காய வச்ச ரெண்டு நாளே காய வச்சாலே வெங்காயம் கட்டி போட்டு வச்சு விட்டால் பழுதாகாமல் ஒரு கன நாளைக்கு இருக்கும். அதுக்காகத்தான் வெங்காய தாளோட வச்சு காய வைக்க போகிறேன். இது பார்த்தீங்களோன்னு சொன்னால் என்னுடைய உள்ளி இவளான் தான் என்னுடைய உள்ளி வந்தது. நான் லேட்டாக நட்டபடியாக எனக்கு இப்படி விளைஞ்சிருக்கு. நீங்கள் ஏர்லியாகவே மார்கழி கார்த்திகை மார்கழியிலேயே நீங்கள் உள்ளி நட்டிங்களோன்னு சொன்னால் உங்களுக்கு உள்ளி நல்ல விளைச்சல் வரும். நான் லேட்டாக நட்டு லேட்டாக அப்படிங்கினபடியாகவும் உள்ளி எனக்கு வளாதான் வந்திருக்கு. மீதி உள்ளியெல்லாம் கிளறினா தெரியலை. மற்றதில் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு மரம் நின்றுச்சுது. இந்த உருளைக்கிழங்கு மூண்டு வந்திருக்குது. இப்போ இவளான் தான் என்னுடைய அறுவடை. வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதுக்கு முளை வெங்காயம் நாற்று வெங்காயம் வேண்டி நடையில் நான் கறிக்கு வெங்காயம் வேண்டும் போது அதில் வர முளை வெங்காயத்தை எடுத்து வச்சு தான் நான் நட்டேன். நான் அதில் இருந்து வந்த வெங்காயம்தான் இந்த வெங்காயம்.
பாருங்க, எனக்கு நான் நட்டத்துக்கான பலன் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் க கஷ்டப்பட்டதுக்கு அளவான பலன் கிடைச்சிருக்கு. பாருங்க எப்படி வந்திருக்கு அந்த விளைஞ்சு நல்ல வெங்காயம். இப்போ இது நல்லா வெயிலில் காயட்டக்கும். வாங்க தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். மற்றது நான் சொன்னேன் தானே அந்த வெள்ளை பூச்சிக்கு என்ன மருந்து அடிக்கிறேன்னு சொல்லி அதையும் பார்க்கலாம் வாங்கோ. இது பார்த்தீங்களா ஸ்ரீலங்காவிலிருந்து நான் இந்த துளசி கொண்டு வந்து வச்சேன். நான் இது இவ்வளோ காலம் வீட்டுக்குள்ளே தான் இருந்தது. இப்போ வெளியில் எடுத்து வச்சிருக்கும் போது கலர் மாறி நிற்கிது பாருங்க. இதில் வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் இந்த வெள்ளை பூச்சி மாதிரி இந்த பாருங்க இப்படி வந்திருக்குது. இதுக்கு வந்து நான் என்ன ஸ்ப்ரே பண்ணுறேன் நான் சொல்லி பார்ப்போம். இது பார்த்தீங்களன்னு சொன்னால் அரிசி கழுவின தண்ணி. இந்த தண்ணியை வந்து நீங்கள் மூன்று நாலு நாளைக்கு ஒரு போத்தல்லையோ இல்லை ஒரு பாத்திரத்தில் மூடி இந்த வெயில் படாத ஒரு நிழலான பகுதியில் நீங்கள் வைக்க வேணும் மூன்று நாளைக்கு. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ஒரு அஞ்சூறு எம்எல் கஞ்சி தண்ணிக்கு வந்து இருநூறு எம்எல் தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், நல்ல இதாக வரும். இதே நீங்கள் வந்து அந்த எறும்புகள் உள்ள இதுக்கும் அடித்து கொள்ளலாம். நான் இப்படித்தான் இதுக்கு அடித்து அடித்து இது பார்க்க மாட்டீங்க. மரம் ஃபுல்லாக அப்படி நல்லா சடைச்சு நல்ல வடிவாக வந்தது. இந்த வெள்ளைப்பூச்சி வந்து தாக்கத்தால் தான் இப்படி வந்தது. அதுக்கப்புறம் நான் இந்த ஸ்ப்ரே அடித்ததுக்கு பிறகுதான் அது இப்படி வந்திருக்கு பாருங்க. திருப்பியும் அந்த வெள்ளைப்பூச்சி தாக்கம் பெறத்தான் நான் கொண்டாந்து இதை இப்போ வெளியில் வச்சுட்டு திருப்பியும் இந்த ஸ்ப்ரே அடித்து கொண்டிருக்கிறேன். இது நல்லா வந்ததும் வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இன்னொரு தோட்ட வீடியோவில் உங்களுக்கு துளசி மரம் இப்படி வந்திருக்குன்னு சொல்லி நான் காட்டுவேன் பாருங்க. இது பார்த்தீங்களன்னு சொன்னால் என்னுடைய கோவா கண்டு பாருங்க இப்படி வளர்ந்திருக்குன்னு சொல்லி. இது லேட்டாக தான் வளர்ந்திருக்கு பாருங்க. இல்லை நிற்கிது. இது வந்து ஒரு பூசணி விதை போட்டு நான் வளர்ந்திருக்குது இப்போ தான். பார்த்தீங்களன்னு சொன்னால் என்னுடைய தோட்டத்தை இருக்கும் உங்களை சுற்றி காட்டுவோம். இது வந்து கத்தரி பாருங்க, கத்தரி பூ வச்சுட்டு இது வந்து பர்பிள் கத்தரி, இது வந்து வெள்ளை கத்தரி பாருங்க. அதுக்கும் நல்லா கொத்து கொத்தா பூ வச்சிருக்கு. இது பார்த்தீங்களா என்னுடைய தக்காளி பாருங்க, தக்காளி வந்து காய்ச்சிருக்குது. இஞ்சால பீட்ரூட்டு, பீட்ரூட்டுக்கு வெயில் கொஞ்சம் கூடின உடனே பாருங்க வெயில் இதாண்டா இப்படி வந்துட்டுது இலையால். மற்றது தக்காளி பாருங்க, தக்காளியும் காய்ச்சிட்டுது நல்லா. இது வந்து இதுக்குள்ள பார்த்தீங்களான்னு சொன்னால் பீட்ரூட்டு நிற்கிது, மிளகா கண்டு நிற்கிது. இதில் வந்து அடுத்ததாக இந்த பசலிக்கீரை போட்டிருக்கிறேன், அதுவும் வளர்ந்து வந்துட்டுது. இது வந்து உங்களுக்கு தெரியும் என்னுடைய குடமிளகா கண்டு பாருங்க மொட்டு வச்சிட்டுது, பூக்க போகுது பாருங்க. இது வந்து எங்களோட ஊர் பச்சை மிளகா நிறைய பூ பூத்துருக்குது பாருங்க, க பிஞ்சு நிறைய இருக்குது.
இது ஒரு தக்காளி. என்னுடைய மாதுளை மரத்தை பாருங்க எப்படி வளர்ந்து நிற்கிறாருண்டு. இந்த முறை நான் இவரை உள்ளுக்குத்தான் வைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் வெளியில் குளிர்காலம் வந்து வெளியில் வச்சுங்கன்னா இலி எல்லாம் கொட்டி வெறும் தடியாக தான் நிற்பேன். வெயில் காலம் வந்தோடனே நல்லா சடைச்சு வளர்ந்துடும் பாருங்க. நல்லா புது குதிர் அந்த புதுசாக எல்லாம் தளர்த்து வருது பாருங்க. குருத்தறிஞ்சு எப்படி அழகாக வளர்கிறாரு அந்த மாதுளை மரம். அதோட பாருங்க என்னுடைய ஸ்வீட் பெப்பரை இப்படி வளர்ந்துட்டு தான் இப்போ தான் அவரும் மொட்டுகள் எல்லாம் வைக்கணும். இப்போ தான் என்னுடைய ஸ்ட்ராபெரி பார்த்தீங்கன்னா திருப்பி பூக்குது. இல்லை காய்ச்சதெல்லாம் நான் பிடுங்கிட்டேன், வீடியோவில் உங்களுக்கு காட்டையில். ஆனால் நிறைய காய் காய்ச்சி பிடுங்கிட்டோம். இப்போ திருப்பி வந்து பூக்குது. இந்த ஸ்ட்ராபெரி இதுக்குள்ள தான் வந்தது. அதை பிடுங்கி நான் பாக்ஸில் வச்சுட்டு இதுக்குள்ளே வந்து நான் இப்போ இது வச்சிருக்கிறேன், கோவா கண்டு வச்சிருக்கிறேன் பாருங்க. ரெண்டு கிளைன் நல்லா வளர்ந்து வந்துட்டுது. இது பார்த்தீங்களன்னு சொன்னால் என்னுடைய அவரைக்கண்டு பாருங்க இப்படி காய்ச்சிருக்கண்டு. இவ்வளோ காயிலேயே தெரியும் பாருங்க இவ்வளோ காய் காய்ச்சிருக்கண்டு. இந்தால பாருங்க இப்படி பூத்திருக்கண்டு சொல்லி நிறைய பூவும் பிஞ்சுமா இருக்கு பாருங்க. இப்படி கொடி விட்டுருக்கண்டு சொல்லி பாருங்க இவ்வளோ அழகா வந்திருக்கண்டு சொல்லி கொடியில எல்லாம். இது வந்து இதில் பாருங்க, இது அவரைக்கண்டுன்றபடியினால இதில் வந்து ஜெலோ கலர் பூ பூத்திருக்குது. போஞ்சி என்று சொல்லித்தான் நான் வேண்டினா நானா இதை நான் தெரியல என்ன காயண்டு பாருங்க. பர்ப்பு கலரில் பூக்குது இவர். இப்போ இதில் பார்த்தீங்களன்னு சொன்னால் பூசணி வந்து இது சுக்குனி பார்த்தீங்களா காயும் பூவும் பிஞ்சுமா இருக்கணும் பாருங்க. இல்லை நிறைய காய் வந்துருக்குது, நல்லா பிஞ்சு நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குது, பூவுமா இருக்குது. இதுதான் இப்போ என்னுடைய தோட்டம். இனி நான் இனி இந்த அவரைக்காயிலெல்லாம் அறுவடை செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குமென்று நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தால் மறந்துடாமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோக்கு மறந்துடாமல் ஒரு லைக் கொண்டு போட்டுடுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.